அனைவருக்கும் வணக்கம். Thank you. என்னோட பேர் மாரிமுத்துங்க, சொந்த ஊர் பொள்ளாச்சி. அப்பா அம்மா கூலி வேலைக்கு போகிறவங்க தான். நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் 12வது வரைக்கும் படிச்சுட்டு நான் காலேஜ் போக வசதி இல்லாதனால கோயம்புத்தூர் வேலைக்கு போய் சேர்ந்துட்டேன். போகும்போது அந்த ஊரில் வந்து பஸ்ஸு கூட காசு இல்லை எனக்கு, லாரியில் தான் போனேன். தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் கோயம்புத்தூர் போனால் பொழைச்சிக்கலாம்னு சொல்லி கோயம்புத்தூர் போனேன். நாங்கள் டெக்ஸ்மோங்கிற மோட்டார் கம்பெனியில் பர்மனெண்ட் எம்ப்ளாயி. என்னோட சம்பளம் மாதம் 10,000 ரூபாய். 17 வருஷம் உழைப்புங்க. திரும்பி பார்த்தா வாழ்க்கை ஓடிருச்சுங்க. 1 லட்ச ரூபா கடன் பிரச்சனை. எனக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய செமினார் ஒரு 1000 பேர் வச்சு ஆகஸ்ட் 15ஆம் தேதி கோயம்புத்தூர் நடந்தபோது இந்த லேப்டாப் ஆப்ரேட் பண்ணியிருந்தவர் தான் என்னை இருக்கிற ராஜேந்திரன் சார். அவர் இருக்கிற ஒரே நம்பிக்கையில தான் அவர் இருக்கிறார். கண்டிப்பாக ஜெயிச்சலாம் நம்பிக்கையோடு எடுத்தேன். எடுத்து பண்ணும்போது ஆரம்பத்தில் நிறைய தடைகள் இருந்துச்சு. நிறைய ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். கண்டிப்பாக நெட்ஒர்க்கில் ஜெயிக்கிறதுக்கு நமக்கு பெரிய டீம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காரக்கூடாது, நிறைய ஊர் ட்ராவல் பண்ண சொன்னாங்க. 3-4 வருஷம் ஓடிடுச்சுங்க. ஒரு பெரிய லீடர்ஸ் என்னால் உருவாக்க முடியல. சம்பாரிச்சேன். 2012 கார் வாங்கினேன். என்னால் ஒரு டீம் தக்க வைக்க முடியல. இங்கே TRANZINDIAவில் 2 centre, A centre B centre, ரெண்டே சென்டர் தான். எனக்கு ஏ சென்டரில் பெரிய பவர், வாரம் 100 சேல்ஸ் வரும், எனக்கு இன்கம் வராது. எனக்கு ஒரு லீடர் கிரியேட் ஆயிட்டாரு. இங்கே ஜெயிக்கணும்னா 2 பேர் வேணும்னு சொன்னாங்க. 2 லீடர்ஸ் 2 சென்டர்லையும் வேணும்னு சொன்னாங்க. நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ரிசல்ட் வரல. மறுபடியும் ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது ஒரு லீடர் கிடைச்சார். ஆனால் உண்மையாக சொன்னேன், ராஜா சார் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும்னு சொன்னார். ஒரு 4 வருடங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணேன். அன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு 6th level தான் வந்திருக்கேன். 8வது லெவல் வந்தே தீர்வேன். 2012 10 லட்ச ரூபாய் கார் வாங்கினேன். இன்னைக்கு மாலை போட்டாங்க. நான் மாலை வாங்க எனக்கு வெக்கமா இருந்துச்சுங்க. ராஜா சார் இந்த ஸ்டேஜ் எனக்கு விருப்பமே இல்லைண்ணே. நெக்ஸ்ட் செமினார்ல ஸ்டேஜ் ஏறுன்னா கண்டிப்பா சொல்ற பிரீமியம் காரோட தான் ஏறுவேன். TRANZINDIA நம்பிக்கை எனக்கு இருக்கு. 2.5 கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்ல தலைமை, நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ், நல்ல ஒரு அருமையான ஒரு டீம் இருக்கும்போது இது விட்டா வேற உலகத்துல எங்க போனாலும் ஜெயிக்க முடியாதுங்கிறத உணர்ந்துக்கிட்டேன். கண்டிப்பா நீங்களும் சரியான 2 பேரை செலக்ட் பண்ணுங்க. அவங்க ஜெயிக்கிற வரைக்கும் உயிர் கொடுத்து வேலை பாருங்க. இன்னைக்கு வரை இரவு பார்க்காம இன்னும் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். நிச்சயமா சொல்றேங்க, இந்த மேடையில் இன்னைக்கு வந்து இந்த வாங்குற டிரான்ஸ்லேட் என்னோடது இல்லைங்க.
என்னோட சொந்தம் தான். ஆனால் அடுத்த இந்த மாதிரி ஒரு இதில் என் டீமில் 10 பேராவது டிரான்ஸ்லேட்டன் வாங்குவாங்க. அதுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நல்ல எண்ணம் போல் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ராஜாஸோட எண்ணங்கள் பாசிட்டிவா இருக்கு. அதே போல அவங்க கூட நான் நிற்கிறேன், கண்டிப்பா ஜெயிப்பேன். நல்ல தலைவர்கள் உட்கார்ந்துருக்காங்க, நல்ல தலைவருக்கு கண்டிப்பா ஜெயிச்சு வருவேன். Wish all success. Thank you.